ஏன் இங்கே இவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க? ஏன் இங்கே எல்லாமே ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்குது? ஏன் இங்கே இவ்வளோ முரண்பாடு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே எந்த ஒரு ஏற்றத்தாழ்வோ, எந்த ஒரு கஷ்ட நஷ்டமோ, இங்கே எந்த ஒரு முரண்பாடோ எதுவுமே கிடையாது. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நல்லவர் அப்படிம்பீங்க. அவருக்கு உங்களுக்கு இவரை பிடிக்கலாம், அவருக்கு இவரை பிடிக்காம போகலாம். எதனால் ஒருத்தங்களுக்கு பிடிக்குது, எதனால் ஒருத்தங்களுக்கு பிடிக்கல சொல்லுங்கள்? உங்களோட மனசு, உங்களோட அறிவு தானே. ஒருத்தர் எல்லாருக்குமே பிடிக்குமான்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அது பிடிக்க முடியாது. அவங்களுக்கு நீங்கள் உங்களுடைய அறிவுக்கு உங்களுடைய மனசுக்கு ஒரு வரைமுறை போட்டிருப்பீங்க. அதுபடி அவர் இருந்தாருன்னா உங்களுக்கு பிடிக்கும். இவர் இவரோட அறிவுக்கு இவரோட மனசுக்கு ஒரு வரைமுறை போட்டு வச்சுருப்பார். அதுபடி இவர் செயல்பட்டால் அவருக்கு அது பிடிக்கும். ஆனால் அப்போ இது யார்? இயற்கை அவர் நல்லவர் கெட்டவர் சொல்லுதா? நீங்கள் அவரை நல்லவர் கெட்டவர் நீங்கள் முத்திரை குத்துறீங்களா? நீங்கள் தான் முத்திரை குத்துறீங்க. ஏன்னா இங்கே வந்து ஒரு எல்லாமே, அதாவது முரண்பாடுகளின் சங்கமம் தான் இந்த முழுமைங்கிறதே. இப்போ ஒரு அழகான செந்தாமரை இருக்குது, அது எதில் பூக்குது? சேற்றுல தானே பூக்குது. நீங்கள் சொல்லலாம் அது ஒரு அழகான விஷயமே, அழகான இடத்துல பூக்கலாம், ஏன் சேற்றுல பூக்குதுங்கிறீங்க? ஏன்னா இறைவனோட படைப்புலேயே அப்படி தான் இருக்குது. சரி தவறு இருக்குது. இந்த சரி தவறு பிரிக்கிறது நீங்கள் தான் பிரிக்கிறீங்க. அழகான ரோஜா செடி இருக்குது, முட்கள் இருக்க செடியில் தானே பூக்குது, முள் இருக்க செடியில் ஏன் பூக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை பார்த்து ரசிக்கிறதுனா அப்படியே பார்த்து ரசிக்கலாம். அந்த ரோஸு நீங்கள் பறிக்கணும் அப்படின்னா அந்த முள்ளை விளக்கி அதை விளக்கக்கூடிய நுட்பம் தெரிஞ்சால் அந்த ரோஸை பறிக்க போகிறீங்க. அதே தான் இங்கே எல்லாமே அப்படி தான் இருக்குது. முழுமையாக இருக்குது. எந்த ஒரு முரண்பாடோ நல்லது கெட்டதோ எதுவுமே கிடையாது. இதை பிரிக்கிறது எல்லாமே நீங்கள் தான். அதாவது இறைவனோட அனுமதி இல்லாமல் இங்கே யாரும் எதுவும் ஒரு துரும்ப கூட அசைக்க முடியாது. ஒன்று நீங்கள் உணர்ந்து பண்ணுறீங்களா, உணராமல் பண்ணுறீங்களா, அதுதான் விஷயம். உணர்ந்து பண்ணுனீங்கன்னா கர்மா இல்லை, உணராமல் பண்ணீங்கன்னா கர்மா. உங்கள் அறிவுலையும் மனசுலையும் செயல்பட்டீங்கன்னா கர்மா. அறிவையும் மனசையும் ஒதுக்கி வச்சு உங்களுடைய உயிர்த்தன்மையில நிலை பெற்று செயல்பட்டீங்கன்னா கர்மா இல்லை. அதில் நிலை பெறுவதற்கு தான் நிறைய வழிமுறைகள் இருக்குன்னு சொன்னேன், பயிற்சி முறைகள் இருக்குன்னு சொன்னேன். அதில் ட்ராவல் பண்ணும்போது நீங்களே அந்த அறிவையும் மனசையும் கடந்து வச்சுட்டு உங்கள் உயிர்த்தன்மையாகிய அந்த இயக்க சக்தியில் வந்து நின்றுவீங்க.